ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் ஆகஸ்ட் 7. மனிதர்கள் எதை எரிக்கிறார்கள்? எதை எரிக்க முடியாது? தேவையில்லாத பொருளையும் சரீரத்தையும் எரிக்கிறார்கள், ஆத்மாவை எரிக்க முடியாது. திரேதா யுகத்தில் ஆயுள் குறைந்துவிடும். நாம் எதற்கு இப்போது புருஷார்த்தம் செய்ய வேண்டும்? சத்தியுகம் செல்வதற்காக. எப்போது ஆயுள் குறைகிறது? நம்மிடம் சக்தி குறையும் போது. மற்றவர்களை பார்க்காமல் எப்போதும் எதில் நம்பிக்கை வைக்க வேண்டும்? நாம் தான் சதோ பிரதானமாக இருந்தோம் என்ற நம்பிக்கை வைக்க வேண்டும். பிரம்மா தன் சரீரத்தை சிவனுக்கு கொடுத்தாலும் என்ன நடக்கிறது? அப்போது எதை உணர்ந்தார்? சில நிமிடங்களில் அவரின் நினைவு மறந்து விடுகிறது. அப்போது நினைவிற்காக உழைப்பு குழந்தைகளுக்கும் தேவைப்படும் என்று உணர்ந்தார். பக்தர்களுக்கும் ஞானிகளுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? சாஸ்திரத்தின் மூலம் பக்தி செய்து சிலர் ஏழையாகின்றனர். ஞானிகள் உலகத்திற்கு எஜமானராக இருந்து வேறு விதமாக ஏழையாகிவிட்டனர். ராஜாக்கள் விகாரத்தில் சென்று நடைமுறை அறிவு இல்லாத போது மந்திரியின் ஆலோசனை தேவைப்படுகிறது. சரியா தவறா? சரி.
இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது? ஞானம் கேட்கிறார்கள், கூறுகிறார்கள். திவ்ய திருஷ்டி மூலமாக சொர்க்கத்தை பார்க்கிறார்கள். இருந்தும் சிலர் ஈஸ்வரனின் கையை விட்டு சென்று விடுகின்றார்கள். நன்றி. ஓம் சாந்தி.